Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அதிகாலையில் நான் செய்த பூஜைகள் தான் இந்த வீடியோவில் விலாகாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நிறைஞ்ச பௌர்ணமி நாளும் கூட. இந்த பௌர்ணமி நாளில் ஒரு நல்ல விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்தது. அது என்ன அப்படின்னா, அன்றைக்கி நான் வந்து எனக்கு வந்து வண்டி ஒன்று எடுத்தோம். இந்த நல்ல விஷயம் நடந்த அந்த நாளில் அதிகாலையிலே எந்திரிச்சு நான் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லி பூஜை முடித்தேன். அதோட வீடியோ தான். வண்டி எடுத்தது, பூஜை போட்டதெல்லாம் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். எப்போதுமே வியாழக்கிழமையே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிருவோம்ல. அன்றைக்கி இந்த டோர் எல்லாமே வந்து ஏற்கனவே இருந்த அந்த மஞ்சள் குங்குமத்தெல்லாம் வந்து நீட்டாக தொடச்சி வச்சுருந்தேன். இப்போ அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விநாயகருக்கு முன்னாடி நம்மளுடைய கதவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்னாடி நிலைவாசலுக்கு எல்லாத்துக்குமே அழகாக மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டேன். இது ஏன் நான் அடிக்கடி இந்த நிலைவாசல் பூஜை செய்கிறேன் அப்படின்னா, இந்த நிலைவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து நிலையாக குடியிருக்கக்கூடியது இந்த நிலைவாசல் தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் இந்த நிலைவாசல்ல இருந்து தான் நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வரும். அதனால் எப்போதுமே இந்த நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கோங்க. அதுக்காக தான் நான் ஒவ்வொரு நாளும் நான் கொடுக்கக்கூடிய பதிவுகளில் நான் வந்து இதை வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த நிலைவாசல் தான் நம்ம வீட்டுக்கு ஒரு இதயம் மாதிரி. நம்மளுக்கு எப்படி உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு இதயம் முக்கியமோ அதே போல் தான் இந்த நிலைவாசல். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த நிலைவாசலை வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சு ரொம்ப மங்களகரமாக வச்சு தீபதூபம் காட்டி கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த துளசி மாடம், எல்லார் வீட்லேயுமே துளசி மாடம் வச்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த துளசி மாடம் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்ம கண்டிப்பாக இதுக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செய்யணும். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அதிக செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது இந்த துளசி மாட பூஜை தான். இந்த துளசி மாடத்தில் அந்த துளசி செடியிலே பார்த்தீங்க அப்படின்னா முப்பெரும் கடவுள்கள் வந்து இருக்கிறாங்க. வேரில் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாவும், அந்த மண்ணில் வந்து வேர்லேருந்து மே மேலே மண்ணு நோக்கி வந்து அந்த வேரும் மண்ணும் ஒட்டி இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து விஷ்ணுவும், அதுக்கு மேலே வந்து சிவனும் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் முப்பெரும் கடவுள்களை நாம் எப்போதுமே வழிபட வழிபட கூடிய பலனை வந்து நம்மளுக்கு இந்த துளசி மாடம் வழிபட்டோம் அப்படின்னாவே கிடைக்கும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசி செடியே வந்து லட்சுமி தாயார் அவதரிக்கையிலேயே இந்த துளசி செடி அவதரித்ததா ஒரு ஐதீகம். அதனால் அந்த துளசி மாடத்தை நம்ம வழிபட்டு செஞ் வழிபட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாவே நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
இப்போ அழகாக வந்து துளசி மடத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டு நீட்டாக மஞ்சள் பூசி விட்டு துளசி செடியிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. இப்போ அப்படியே வாசல் படியில் kolam போட ஆரம்பிச்சுக்கலாம். பெங்களூர்லேருந்து பபிதா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து தன்னோட பேரை வந்து மென்ஷன் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக தான் சிஸ்டர், பபிதா சிஸ்டர், நீங்கள் பெங்களூரில் இருக்கதா சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கூட வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்களா இல்லை வீடு வாங்கியிருக்கீங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. அதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஏன்னா தினமுமே நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நான் தான் மறந்துடுறேன், சாரி. இத்தனை நாள் சொல்லாததுக்கு நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய பேரை நான் சொல்லிட்டேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஓகே. அதே போல் கவிதா ஆலப்பிச்சை அப்படின்னு ஒரு ஐடி நேமு, இது கரெக்டாக என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் கவிதாங்கிறது கரெக்டான நேம் தான். அந்த சிஸ்டருமே வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, ஹாய் சிஸ்டர், பியூட்டிஃபுல் பாவாடை சிஸ், என் பேரும் மென்ஷன் பண்ணுங்க சிஸ், thank you sis அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த பாவாடைன்னு சொன்னது இவங்க வந்து ஆந்திரான்னு நினைக்கிறேன். அந்த அம்மனுக்கு வந்து நான் அழகாக பாவாடை, அதாவது வஸ்திரம் வந்து தச்சு நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அவங்களுடைய க கமெண்ட்ஸையும் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நேமையும் மென்ஷன் பண்ண சொன்னாங்க. Thank you Kavitha sister, உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் நான் வீடியோஸ் கொடுக்கும்போது உங்களுடைய கமெண்ட்ஸே வருது. சில டைம் நீங்கள் வந்து போடுற கமெண்ட்ஸு நீங்கள் வந்து தமிழும் அந்த கன்னடமும் கலந்து பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில இது எனக்கு புரியுறதில்ல, ஒரு சில இது புரிஞ்சு நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்றேன். இதுதான் சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நிறைய விஷயங்கள் நீங்களுமே கமெண்ட்ஸில் என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. எதையுமே நினச்சிக்காதீங்க. நீங்கள் அடிக்கடி சொல்கிறது இந்த பக்கத்து வீட்டை பற்றி சொல்லிகிட்டே இருப்பீங்க உங்களுடைய கமெண்ட்ஸில். இப்படியெல்லாம் பண்ணால் ரொம்ப வந்து கிண்டல் பண்ணுறாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்குது சிஸ்டர் அப்படிலாம் சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் எதையுமே எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து கடவுளுக்கு பூஜை பண்ணுறீங்க, உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தானே நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் பக்கத்தில் உள்ளவங்களை பார்க்கவே பார்க்காதீங்க. இந்த உலகம் வந்து நம்ம இறங்கி போனாலும் நம்மளை கிண்டல் பண்ணும், நம்ம வந்து அதிகமாக உயர்ந்துக்கிட்டே போனாலும் நம்மளை கேலி பண்ணும். எப்படியா இருந்தாலும் இந்த உலகத்தில் உள்ளவங்க நம்மளை ஒதுக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒதுக்குறவங்களை பற்றி நம்ம வந்து வாழ்க்கையில் நினைக்கவே கூடாது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன் அப்படின்னா அந்த வழியெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும், அப்படி தானே, அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நம்மளை ஒருத்தர் ஒதுக்குறாங்க அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. பரவாயில்லன்னு நினச்சிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலான்னு நினச்சிட்டு பார்க்க ஆரம்பிங்க. சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் வந்து திருப்தியாக செய்யுங்க.
உங்கள் உங்களுக்கானதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அடுத்தவங்களை எப்போதுமே இனி பார்க்காதீங்க. ஏன்னா வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம், நிறைய கற்றுட்ருப்போம். அதனால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. அவங்களுக்காக வாழ்கிறோம் அப்படின்னா அதோட ஃபீல் ஒரு துளியாவது அவங்க அதை நினைக்கணும். அவங்க நினைக்காதப்போ நம்ம அவங்கள நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்பை பார்க்கலாம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து சந்தோஷமாக செய்யலாம். அதை பார்த்து நாம் சந்தோஷப்பட்டுக்கலாம். வாழ்க்கையில் வந்து அச்சீவ்மெண்ட்டுங்கிறது நிறைய இருக்குது. நமக்குன்னு ஒரு இலக்கு வச்சு அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாவே மற்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து பெரிய விஷயமா நம்மளுக்கு வராது. ஏன் எப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து எதுவுமே இலக்கு இல்லாமல் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு மனசுக்குள்ளேயே குழப்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த குழம்புற விஷயங்கள் மட்டும்தான் நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓட ஓட நம்ம என்ன ஆகும் அப்படின்னா சோர்ந்து போயிட்டே இருப்போம். அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அப்படியே போய் படுத்துக்கலாம், அமைதியாக இருக்கலாம், எதை பார்த்தாலும் வெறுப்பு வரும், யாரு கூடவும் பேச தோணாது, இப்படி எல்லாமே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே வரக்கூடியதான். நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னா உயிரை கூட நம்ம வந்து கொடுக்கலாம். ஆனால் நம்மளை நினைக்கல, அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம ஃபீல் பண்ணியோ அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்படுறதுல ஒரு அர்த்தம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால நம்மளுடைய வாழ்க்கையை நாம் ஹாப்பியாக வாழ ஆரம்பிக்கலாம். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அவங்க அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படியெல்லாம் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுடைய லைஃப்பை பாருங்கள். அதே போல் இன்னொரு சிஸ்டரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய நேம் வந்து நான் மறந்துட்டேன், சாரி. இருந்தாலும் இந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க சிஸ்டர், உங்களுடைய பேர் சொல்லலைன்னு நினச்சிக்காதீங்க. அவங்களுமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து உங்களுடைய வீடியோஸ் பார்த்து நான் தினமும் பூஜைகள் பண்ணுறேன். பூஜை பண்ணும்போது பக்கத்தில் உள்ளவங்க வந்து நீங்கள் என்ன மந்திரம் செய்கிறீங்களா வீட்டில் அப்படியெல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லையா? கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. என் வீட்டை பார்த்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, என் ஹஸ்பண்டே சொல்லுவேன், அப்படி வீட்டுக்குள்ளே வரையில ஒரு மந்திரவாதி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சும்மா கிண்டலுக்கு சிரிப்பாக சொல்லிட்டு உள்ளே வருவார். அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து ஜாலியாக எடுத்துக்கோங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் நினைக்கலாம் ஹஸ்பண்ட் சொல்கிறதுனால சா ஜாலியாக எடுத்துக்கலாம் சிஸ்டர், பக்கத்தில் உள்ளவங்க வந்து சொல்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, நான் ஃபஸ்ட்டே சொன்னதான், சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுடைய வாயை நம்ம மூடவே முடியாது. அவங்களுடைய எண்ணோட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமும் நம்மளுக்கு கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணுறதுனால தான் இவங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு தாட்டு வரும். அப்போது உங்களை பார்த்து அவங்களும் செய்ய ஆரம்பிப்பாங்க. நல்ல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால அது நமக்கும் வந்து புண்ணியம்தான், நமக்கும் நல்ல விஷயங்கள் நடக்க தான் ஆரம்பிக்கும். அதனால் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் செய்யணுங்கிற அவசியம் நம்மளுக்கு கிடையாது.
உங்களை பார்த்து அவங்க கெத்து அதாவது பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி கேட்டாங்க அப்படின்னா சொல்லி கொடுங்க. இல்லை அவங்களுக்கு அது தேவையில்லை, கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து காதுலையும் வாங்கிக்காதீங்க, அந்த பக்கமே திரும்பாதீங்க. உங்களுடைய இலக்கு என்னவோ அதை நினச்சிக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த உங்களுடைய தெய்வம் எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அதை மட்டும் நீங்கள் அப்படியே மனசார மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து உண்மையாக பயபக்தியோடு நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கடவுள் கொடுப்பாரு. எந்த கடவுளுமே பார்த்தீங்க அப்படின்னா மனம் உருகி வேண்டணும் அப்படின்னா எல்லா தெய்வங்களுமே வந்து நமக்கு எல்லா அருளும் கொடுப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நினச்சி ஃபீல் பண்ணாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். அவங்க கிண்டல் பண்ணுறாங்க, பக்கத்தில் உள்ளவங்க வந்து நம்மளை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க, கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு துளி கூட பிரயோஜனமாக இருக்கவே இருக்காது. அது அவங்க வாழ்க்கைக்கும் அது இருக்காது. அப்படிங்கிறப்போ நாம் அதை நினைக்கணுங்கிற அவசியமும் நம்மளுக்கு இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம ஹாப்பியாக செஞ்சுட்டு நாம் சந்தோஷமாக வாழ்கிற வழியை மட்டும் பார்க்கலாம். அதனால் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, அதெல்லாம் விட்டுடுங்க. விட்டுட்டு நீங்கள் ஹாப்பியாக இருங்க, நல்லா பூஜைகள் செய்யுங்க, மனதார சாமி கும்பிடுங்க, மனதார வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லதாகவே உங்களுக்கு நடக்கும். இந்த பாவை விளக்கு வைக்கிறது பற்றி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் திருப்பி ரிப்ளை கொடுத்துட்டே இருக்கேன், இந்த விளக்கு எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு. நான் வந்து அதை ஆன்லைனில் லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஆன்லைனில் நான் வாங்கலை, இங்கே கோயில் திருவிழாவில் நான் வாங்கிட்டு வந்தேன். அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் சேர்த்து நூற்றம்பது ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு அதோட ரேட்டு இன்னுமே சரியாக தெரியல, மறந்துட்டேன். அதனால கோயிலில் வாங்கினதான் அந்த பாவை விளக்கு. நீங்கள் எங்கேயாவது கோவிலுக்கு போகிறீங்க இல்லை அப்படின்னா மால்ல கூட கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த ரோட்டோர கடைகளில் வந்து நிறைய இந்த மண்ணால் மண்ணால் செஞ்ச பொருட்கள் எல்லாம் நிறைய விற்றுட்ருப்பாங்க. அங்கேயும் கூட இந்த பாவை விளக்கு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இப்போது நிலைவாசலில் வந்து பாவை விளக்கு ரெண்டு பக்கமும் வச்சு deepam ஏற்றி முடிச்சிட்டேன். அதே போல் துளசி மாடத்துக்கிட்டேயே அழகாக சிம்பிளாக ஒரு kolam போட்டிருக்கிறேன். உருளி வந்து அழகாக அலங்காரம் செஞ்சு வச்சுருக்கேன். செஞ்சு வச்சுட்டு அம்பாளுக்கு, துளசி அம்பாளுக்கு முன்னாடி தீபமும் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த விளக்கு மாடத்துலேயும் deepam ஏற்றிக்கிறேன். ஒரு சிஸ்டர் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் நேர் வகுடு எடுத்துகிட்டு தலை சீவுனீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோட தங்கம் தங்கச்சி மாதிரியே இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஏதோ நம்மளை மாதிரி ஒரு ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அதில் உங்கள் தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்கள நானும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
deepam ஏற்றி முடிச்சுட்டு நம்மளுடைய நில நிலைவாசலுக்கு வந்து பாலில் வந்து நம்ம அபிஷேகம் செஞ்சுக்கலாம். இந்த பாலில் அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை கொடுக்குங்க. அதே போல் இந்த துளசி மாடத்துக்கும் பாலில் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளங்களை வந்து அதிகம் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த செல்வ வளங்களை கொடுக்கும் கொடுக்கும் நான் சொல்கிறேன் அப்படின்னா உழைக்காமல் கொடுக்கவே கொடுக்காது. அதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் ரொம்ப முக்கியமாக மென்ஷன் பண்ணுவேன். உழைக்காமல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. நாம் செய்கிற தொழில் தான் நம்மளுக்கு தெய்வம். அந்த தெய்வம் கொடுக்கறது நம்மளுக்கு வந்து விரைய செலவு ஆகாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போகிறதுக்கு துணை நின்று நம்மளை காக்கக்கூடியதான் தெய்வங்கள். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தை வந்து மனசார நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். அதுவும் இந்த துளசி மாடத்துக்கு அந்த வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் கொஞ்சம் பச்சை பால் எடுத்து கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நிலைவாசல்லையும் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கு கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் தீபதூபம் காட்ட ஆரம்பிச்சுக்கோங்க. ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் இந்த நிலைவாசலில் நம்ம வந்து பாலில் அபிஷேகம் செஞ்சு வழிபடும் போது நம்ம வீட்டில் வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. எல்லா வைப்ரேஷனுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவே வீட்டில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த பௌர்ணமி வரும்போது இது மாதிரி நிலைவாசலில் பால் ஊற்றி அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய பிரம்ம முகூர்த்த அந்த பூஜை வீடியோஸ் பார்த்துட்டு நானும் நிறைய பூ பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து போட ஆரம்பிச்சிட்டேன் சிஸ்டர். எனக்கு வந்து நான் வீடு கட்டிட்டேன், நான் நினச்சதெல்லாம் எனக்கு நடக்குது, இப்போ நான் வந்து என்ன நினைக்கிறேனோ அது எனக்கு நடந்துகிட்டே இருக்குது சிஸ்டர்னு சொல்லிட்டு இந்த டூ டேஸாகவே ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நான் நடக்கும். என்னால் இப்போ தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு டூ டைம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு இந்த அரேஞ்ச் பண்ணுறதுலே எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்குதுங்க. அது போக வீடியோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் சமையல் பண்ணுறது, எனக்கு ஃபுல்லாமே டைம்ங்கிறதே கொஞ்சம் கூட எனக்கு மற்றதை யோசிக்கிறதுக்கே எனக்கு டைம் இருக்கிறதில்ல. அந்தளவுக்கு நான் வந்து கரெக்டாக வேலைகள் போயிட்டே இருக்குது. ஃபுல்லாக வந்து எனக்கு வேலைகள் இருக்கிறதுனால அதிகாலையில் எனக்கு எந்திரிக்கிறதுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த கம்ப்ளீட்டாக இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸ் நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம வந்து deepam வச்சு வழிபடும் போது அத்தனை தெய்வங்களும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இருக்குது. இப்போ இந்த பூஜையுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து அன்னைக்கு எனக்கு வண்டி வாங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்து தூக்கமே வரல. ஏன் அப்படின்னா இதெல்லாம் சின்ன சின்ன ஆசைகள் தானே நம்மளுடைய வாழ்க்கையில். ஏற்கனவே ஒரு வண்டி இருந்தது, ஸ்கூட்ரி ஸ்ட்ரீக் வச்சுருந்தேன்.
அது வந்து பழசாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் அந்த வண்டி வாங்கினது. இத்தனை வருஷமும் என் கூடவே இருந்ததுங்க. அதை வந்து கொடுக்குறக்கே மனசு இல்லை. அது ஒரு ஸ்டோரியே இருக்குது. நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு அந்த பூஜை வீடியோஸ் கொடுக்கும்போது நான் சொல்கிறேன். அப்படி தூக்கமே வரல. சரி, எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா இது ஒரு கனவு மாதிரி இருந்தது. நம்ம வண்டி வாங்குவோமா அப்படின்னா அடுத்த மாதம் வாங்கலாம், அடுத்த மாதம் வாங்கலாம், இப்படி வந்து யோசனையிலே இருந்தது. பட்ஜெட் ப்ராப்ளமும் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு என்னோட மன ஓட்டம் அப்படி ஓடிட்டு இருந்தது. நான் இந்த வீடியோக்காக நான் சொல்லவே இல்லை, உண்மையில் நடந்ததை நான் சொல்கிறேன். இந்த பௌர்ணமியில் வாங்கினா நல்லா இருக்கும், அடுத்த மாதம் வாங்குறது தேய்பிறைங்கிறப்போ இந்த பௌர்ணமியில் நம்ம வாங்கலாமே, இதுக்கு வந்து கடவுள் நம்மளுக்கு வந்து அனுகிரகம் கொடுப்பாங்களா அப்படின்னு அந்த யோசனையிலேயே நம்மளுக்கு ஒரு மைண்டில் ஒரு தாட் வந்தது அப்படின்னா அது ஓடிட்டே இருக்கும் இல்லையா? எனக்கு அப்படி தான். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட எனக்கு அப்படி அதே மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சா கூட கையில் பணம் இருக்காது, ஆனால் அது மைண்ட் தாட்டில் அது ஓடிட்டே இருக்கும். அது அப்படியே அசை போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. வீடியோக்காக வந்து எதையுமே வந்து முன்கூட்டி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் மேலே நம்ம இந்த வீட்டுக்கு மேலே வந்து ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையிலெல்லாம் பணம் இல்லை. ஆனால் வந்து இந்த நிறைய பிக்சர்ஸ் இருக்கும் இல்லையா, ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய நிறைய பிக்சர்ஸை வந்து எடுத்து எடுத்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அது நடக்குமோ நடக்காதோ அது தெரியாது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக என் மைண்டு வந்து அதை செஞ்சிட்டே இருக்குது. அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் இது மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும், இது மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கிச்சனாக இருக்கட்டும், ஒரு லிவிங் ரூமாக இருக்கட்டும், வெளியே போர்ட்டிக்கோவாக இருக்கட்டும், பால்கனியாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு டிசைன்ஸாக நான் வந்து அது வரும்போது ஒரு வீடோட என்ட்ரன்ஸ் டிசைனாக இருக்கட்டும், இதெல்லாம் வரும்போது நான் வந்து எடுத்து எடுத்து என்னோடய மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே வர்றேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதமாக இதை நான் என்ன அறியாமலே நான் செஞ்சுட்டே இருக்கேன். இதுதான் நான் என்ன நினைக்கிறேனோ அது வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக அது நடக்கும். அது நான் மட்டும் இல்லைங்க, நீங்களுமே உங்களுடைய மன ஓட்டத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் பாருங்கள், அது மாதிரி நினச்சி பாருங்களே. அது வீடு கட்டுறோமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது நான் வந்து செஞ்சிட்டே இருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக அதை நான் வந்து செஞ்சிட்டே இருக்கேன். அதே போல் தான் இந்த வண்டி வாங்கின ஒரு ஸ்டோரியுமே. கையில் பணம் இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி எடுக்கணும் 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 ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்தது. எடுக்கணுங்கிறது நிச்சயம்தான். ஆனால் இந்த நாளில் எடுப்போமா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. ஆனால் கடவுள் பார்த்து இந்த நாள் எடுத்தால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கிட்டேயும் வேண்டுனேன், என்னோடய ஹஸ்பண்ட்டையும் நான் சொன்னேன், இந்த பௌர்ணமி நாளில் எடுக்கலாம், ரொம்ப நிறைஞ்ச நாள், இன்றைக்கி எடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். அவரும் எங்கேயோ அங்கே எங்கேயோ அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு அந்த வண்டியும் வந்து எடுத்தாச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த நாளில் எனக்கு வந்து தூக்கமும் வரல, ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏதோ வாழ்க்கையில் அடுத்த ஒரு அச்சீவ்மெண்ட் நடந்த மாதிரி ஒரு ஹாப்பியாக இருந்தது. அதனாலே வந்து தூக்கம் வராமல் அதிகாலையிலே எந்திரிச்சு பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
அடுத்து வந்து நம்மளுடைய பண்ணாரி அம்மனுக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செஞ்சுருப்பேன். அந்த நான் அது அந்த பதிவை வந்து நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது வந்து நான் காலையில் பூஜைகள் செய்யலை, வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சு முடிச்சிட்டுலாம் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் தான் அந்த பூஜைகள் செஞ்சேன். அதோட பதிவு நான் வந்து உங்களுக்கு அடுத்த பதிவை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், பாருங்கள். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படியே தெய்வம் உயிரோட்டமாக உட்காந்துருக்குறாங்க. அதுவும் நான் வரைஞ்ச அந்த டிராயிங் இருக்குதுல்ல, கற்பக விருட்சக மரம், அந்த மரத்துக்கு கீழே அம்பாள் உட்கார்ந்துருக்கிறப்போ அப்படியே தத்ரூபமாக அம்பாள் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஒரு சின்ன கருமாரியம்மன் சிலை வச்சே நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருந்தது பாருங்கள். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா இதை பார்க்குறப்போ எனக்கு உடம்பெல்லாம் பில்லரிக்குதுக்கா, என்னால் அதை வந்து முழுமையாக பார்க்க முடியல, அப்படியே தெய்வம் வந்து ஏதோ பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஏன் என் உடம்புக்குள்ளே ஒரு சக்தி வர்ற மாதிரி இருக்குக்கா அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி தான் இருந்தது. ஒரு சின்ன சிலை வச்சு நான் வந்து பூஜை பண்ணதே அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருந்தது. இந்த பண்ணாரியம்மன் சிலை வச்சு நான் வந்து அதே இடத்துல வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அடுத்த பதிவாக கொடுக்குறேன் பாருங்கள். அதோட கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்து சொல்லுங்கள். அதிகாலையில் என்னோட குலதெய்வத்தை வேண்டி, எனக்கு பிடிச்ச விநாயகர் பெருமானை வேண்டி, முருகப்பெருமானை வேண்டி நான் வந்து பூஜைகள் செஞ்சு முடிச்சிட்டேன். இனி வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பூஜையை நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறதா, எல்லார் வீட்லேயுமே துளசி மாடம் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்ணை தொட்டு நாம் நெத்தியில் வச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுங்க. அவ்வளோ சக்தி அந்த துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய மண்ணுக்கு கூட இருக்குது. என்னோட குலதெய்வம் வந்து என்னோட குலதெய்வத்துக்கு முன்னாடியே இந்த துளசி மாடம் பெரிய மாடமாக தான் வச்சுருப்பாங்க. அதையே குலதெய்வமாக எல்லாரும் கும்பிடுவாங்க. அப்படி தான் நானும் நினச்சி என்னுடைய குலதெய்வமாக நான் வந்து கும்பிட்றேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.